ஆதரவாக நிறைய குரல் வந்தோடனே பிக் பாஸ்கே சந்தேகம் வந்துருச்சு போல இருக்குது, ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களே ஒரு ஃபேன் ஜோன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி போல்னு ஒன்று போடுவாங்க. ஹாட் ஸ்டார் வச்சு ஆப் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். அதில் டெய்லி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டு தான் ஜாக்லினுக்கு வந்து ரெட் கார்பெட் அது கிடச்சிது. ஸோ அதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி நேற்று முத்து கேப்டன்சி டாஸ்கில் விட்டு கொடுத்தது அது அவரோட சாய்ஸா இல்லை அது விளையாண்டது தப்பான்னு, தப்புன்னு இல்லை, கேம்னா சீரியஸாக எடுத்து விளையாடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதில் 65% கேம்னா சீரியஸாக எடுத்து விளையாடணும்னு சொல்லியிருக்காங்க. 35% வந்து அது அவரோட சாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக அந்த 35% பீப்புள் வந்து முத்துவோட பிஆர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இவங்களுக்குலாம் என்ன சொல்கிறதுனே தெரியல, செம்ம காமெடியாக இருக்குது. ஒருத்தர் நல்லா விளையாடுறாரு, விளையாடலை அதெல்லாம் வேறு. நீங்கள் இங்கே எந்த கண்டஸ்டன்ட் எடுத்து பார்த்தாலும் அவங்கள விரும்புகிறவங்க இருப்பாங்க, அவங்கள வெறுக்கிறவங்க இருப்பாங்க. நம்ம ஹியூமன்ஸே அப்படி தான், எல்லாருமே அப்படி தான். நம்ம பண்ணுறது வந்து ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. ஸோ அதே மாதிரி தான் முத்துக்குமரனோட விட்டு விளையாட்டு அவரோட சாய்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினச்சவங்க அந்த 35% ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஆர் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் அப்படி பார்க்குறதெல்லாம் பிஆர்னு தோணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா சும்மா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் இந்த இப்போ நம்ம பியூர் ஃபேனாக இருக்கிறவங்களுக்கு இன்னொருத்தரை பார்க்கும்போதும் அது ஃபேன் தான் அப்படின்னு தான் தோணும். பிஆராக வச்சுருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு தான் அடுத்தவங்கள பார்க்க பிஆர்னு தோணும் போல இருக்குது. 35% மக்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், கேம்னா சீரியஸாக எடுத்து விளையாடணுமா இல்லை முத்து விட்டு கொடுத்து விளையாண்டது அவர் நாமினேஷனில் வரணும்னு அவர் நினச்சது அவரோட ஸ்ட்ராட்டஜியாக, இல்லைன்னா அவர் உண்மையிலேயே அந்த மொமெண்ட்டில் வந்து தன்னோட இதை விட்டுட்டாரா, டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாரா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.